வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஆசை எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த வெற்றிக்காக கடைசி வரைக்கும் போராடுற குணம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? ஒரு கிணறு வெட்டணும்னா ஒரே இடத்துல 100 அடி தோண்டுனாதான் தண்ணி வரும். ஆனா நம்மள பல பேர் 10 இடத்துல 10 10 அடி தோண்டிட்டு ஐயோ தண்ணி வரலையே, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கோம். ஆச்சாரிய சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு பானை எப்படி நிறையும்? ஒரு வாளி தண்ணியை ஊத்துனா மட்டும் இல்லை, சொட்டு சொட்டா விழுகிற நீர் துளி கூட காலப்போக்குல அந்த பானையை நிரப்பிடும். இதுதான் விடாமுயற்சி. இன்னைக்கு நம்ம வீடியோல சும்மா ஒரு மோட்டிவேஷனா இல்லாம சாணக்கியர் தன்னுடைய நீதி சாஸ்திரத்துல விலங்குகள்கிட்ட இருந்து கத்துக்க சொன்ன ரொம்பவே வித்தியாசமான ஆனா பவர்ஃபுல்லான 5 விடாமுயற்சி விதிகளை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பா 4வது விஷயம், நம்ம எல்லாரும் கேவலமா நினைக்கிற ஒரு விலங்கு கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய பாடம். அது என்ன? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். போராட்ட குணம். நாம வழக்கமா சிங்கத்தை பத்தி தான் பேசுவோம். ஆனா விடாமுயற்சிக்கு சாணக்கியர் கை காட்டுற இன்னொரு முக்கியமான உயிரினம் சேவல். சாணக்கியர் சேவல் கிட்ட இருந்து 4 விஷயங்களை கத்துக்க சொல்றாரு. அதுல 2 விஷயங்கள் விடாமுயற்சிக்கு ரொம்ப முக்கியம். முதல் விஷயம், சரியான நேரத்தில் எழுதல். விடாமுயற்சிங்கிறது மனசுல மட்டும் இருந்தா போதாது, அது நம்ம பழக்க வழக்கத்துல இருக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து தன்னுடைய குரலை பதிவு செய்கிற அந்த குணம் ஒரு வெற்றியாளனுக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதி. சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளுறது தான் விடாமுயற்சியினுடைய முதல் படி. இரண்டாவது விஷயம், விட்டு கொடுக்காத சண்டை. நீங்க சேவல் சண்டையை பார்த்துருக்கீங்களா? தான் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் எதிரியை எதிர்த்து நின்றுகிட்டே இருக்கும். காயம் பட்டாலும் பின் வாங்காது. வாழ்க்கையில ஒரு தொழில் பண்றீங்க, இல்ல ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா தோல்விகள் உங்களை காயப்படுத்தலாம். ஆனா அந்த இடத்துல என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சோர்ந்து உட்காராம அந்த சேவல் மாதிரி இன்னும் ஒரு முறை முயற்சிப்போம்னு எதிர்த்து நிற்கணும். சாணக்கியர் சொல்றாரு, எப்ப நீங்க களத்துல தனியா நிக்க பயப்படலையோ அப்பவே நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்க. விதி 2, தோல்வியில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். விடாமுயற்சி இருந்தா மட்டும் போதுமா? புத்திசாலித்தனம் வேண்டாமா? இதுக்கு சாணக்கியருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்றேன். ஆரம்பத்துல சாணக்கியரும் சந்திரகுப்தரும் நந்த வம்சத்தை அழிக்க முயற்சி பண்ணப்ப நேரடியா அவங்களுடைய தலைநகரத்தை தாக்குனாங்க. ஆனா கிடைச்சது படு தோல்வி. படைகள் சிதறி ஓடுச்சு.
ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல காட்டுல ஒளிஞ்சிருக்காங்க. அப்ப ஒரு குடிசையில ஒரு பாட்டி தன்னுடைய பேரனுக்கு சூடான கஞ்சி பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் பசியில கஞ்சியுடைய நடு பகுதியில கையை வைத்தான். கை சுட்டுடுச்சு. உடனே அந்த பாட்டி சொன்னாங்க, ஏண்டா நீயும் சாணக்கியன் மாதிரி முட்டாளா இருக்கியே, சூடான உணவை நடுவுல தொடக்கூடாது, ஓரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடணும், அப்பதான் வாய் சுடாது, பசியும் தீரும்னு சொன்னாங்க. இதை மறைஞ்சிருந்து கேட்ட சாணக்கியருக்கு பொறி தட்டுச்சு. அட, நாம செஞ்ச தப்பு இதுதான், நேரடியா பிரச்சனையை கையில எடுத்தோம். முதல்ல எல்லையோர பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றிட்டு அப்புறம் தலைநகரத்தை தாக்கினாதான் ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. நண்பர்களே, விடாமுயற்சிங்கிறது ஒரே நாள்ல மலையை உடைக்கிறது கிடையாது. ஒரு பெரிய இலக்கை சின்ன சின்னதா பிரிச்சு ஓரத்துல இருந்து ஒவ்வொன்னா முடிச்சிட்டு போறது தான். பெரிய பிஸ்னஸ் பண்ணணுமா? முதல்ல ஒரு சின்ன சேல்ஸ் பண்ணுங்க. ஐஏஎஸ் ஆகணுமா? முதல்ல ஒரு பாடத்தை முடிங்க. இதுதான் ஸ்மார்ட்டான விடாமுயற்சி. விதி 3, கொக்கின் தவம். மூணாவது பாடம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா நம்ம கடைபிடிக்க தவறிக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய விஷயம். கொக்கு கரையில நிற்கும் போது எவ்வளவோ மீன்கள் ஓடும். சின்ன மீன்கள், தேவையில்லாத பூச்சிகள் எல்லாம் போகும். ஆனா கொக்கு எதையும் கண்டு ஏமாறாது, அசையாது. தனக்கு தேவையான பெரிய மீன் எப்ப வருதோ அப்பதான் ஒரே கொத்து. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே டிஸ்ட்ராக்ஷன் தான். விடாமுயற்சியோட ஒரு வேலையை ஆரம்பிப்போம். ஆனா மொபைல்ல ஒரு நோட்டிபிகேஷன் வரும், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க, உடனே கவனச்சிதறல். சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு கொக்கு எப்படி தன் புலன்களை அடக்கி காத்திருக்கோ அதே போல காலம், இடம், தன் சக்தி எல்லாத்தையும் கணிச்சு வாய்ப்பு வரும் வரை காத்திருக்கணும். காத்திருக்கிறது சோம்பேறித்தனம் இல்லை, அது ஒரு தவம். எனக்கான நேரம் வரும், அது வரைக்கும் நான் என் திறமையை வளர்த்துப்பேன்னு நிற்கிறது தான் உண்மையான கெத்து. அவசரப்பட்டு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புக்காக உங்க பெரிய இலக்கை இழந்துடாதீங்க. விதி 4, கழுதையின் 3 குணங்கள். இப்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். யாரையாவது திட்டணும்னா கழுதை மாதிரி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சாணக்கியர் ஒரு கழுதை கிட்ட இருந்து நீங்க 3 விஷயத்தை கத்துக்கலனா நீங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுன்னு சொல்றாரு. ஆச்சரியமா இருக்குல்ல? 1, சுமை தாங்குதல்.
கழுதைக்கு எவ்வளவு பாரம் கொடுத்தாலும் என்னால முடியாது, டயர்டா இருக்குன்னு சொல்லாம சுமக்கும். வாழ்க்கையில குடும்ப பாரம், கடன் பிரச்சனை, அவமானம்னு எவ்வளவு சுமைகள் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு எவன் தொடர்ந்து நடக்கிறானோ அவன்தான் ஜெயிப்பான். ரெண்டாவது, பருவ காலம் பார்க்காத உழைப்பு. வெயிலா மழையான்னு கழுதை கவலையே படாது. அது பாட்டுக்கு வேலையை பார்க்கும். மூட் அவுட்டா இருக்கு, இன்னைக்கு மழை பெய்யுதுன்னு சாக்கு போக்கு சொல்றவங்களுக்கு வெற்றி என்னைக்குமே கிடைக்காது. மூணாவது, திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன். கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வேலையை மட்டும் பார்க்கும். இந்த 3 விஷயங்களை கழுதை கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்னு சாணக்கியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நம்ம ஜென்ரேஷன்ல கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே வேலையை விட்டுடுறோம். ஆனா விடாமுயற்சிங்கிறது வலி இருந்தாலும் பாரம் இருந்தாலும் தொடர்ந்து நடக்கிறது தான். வலிக்குதுன்னு நிக்காதீங்க, அந்த வலியோடவே நடங்க. வலி பழகிடும், வெற்றி நிச்சயம் கிடைச்சிடும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் சாணக்கியர் சொல்றாரு, விதி விதியை செய்யும், ஆனால் முயற்சி விதியையே மாற்றும். நாம பார்த்த இந்த 4 விஷயங்களை சுருக்கமா சொல்றேன். 1, சேவல் மாதிரி விடியல்ல எழுந்து கடைசி வரைக்கும் போராடுங்க. ரெண்டாவது, பாட்டி சொன்ன கதை மாதிரி பெரிய இலக்கை சின்னதா பிரிச்சு ஓரத்துல இருந்து ஆரம்பிங்க. மூணாவது, கொக்கு மாதிரி கண்டதுக்கும் அலையாம உங்க குறிக்கோள்ல மட்டும் கண்ணும் கருத்துமா இருங்க. 4, கழுதை மாதிரி கஷ்டம் வந்தாலும் புலம்பாம உங்க கடமையை தொடர்ந்து செய்யுங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் நண்பர்களே. இங்க வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு கைத்தட்டல் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா விடாமுயற்சியோட களத்துல நிக்கிறவனுக்கு தான் வெற்றி மாலை கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்ததுல எந்த விலங்கோட குணம் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது? சேவலா, கொக்கா, கழுதையா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்லை, அது ஒரு கமா. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, உங்க வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல சாணக்கிய தந்திரங்களை தெரிஞ்சுக்க Mindset Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.